Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி ரொம்பவே அருமையான நல்ல டேஸ்டான எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு sweet தான் ரெடி பண்ண போகிறோம். பாசிப்பருப்பு வச்சு தான் இந்த sweet ரெடி பண்ண போகிறோம். ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்த பாசிப்பருப்பை ஒரு ஜல்லடையில் கொட்டி தண்ணியை சுத்தமாக வடிய விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா வடிஞ்சதும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு அதில் நம்ம பாசிப்பருப்பை சேர்த்து வறுத்து எடுத்துக்கணும். நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் இல்லைன்னா 2 நிமிஷம் அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நல்லா வறுத்தாச்சு, பொன்னிறமாயிடுச்சு. இப்போ இதை அப்படியே விட்டுறலாம். நல்லா சூடு ஆறி வரணும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நெய் நல்லா உருகுனதும் நட்ஸ் எல்லாம் இதோட சேர்த்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பாதாமையும் முந்திரியையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சே வறுத்து எடுத்துக்கலாம், ரொம்ப கருகிடாமல். வறுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதே நெய்யில் கோதுமை மாவு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதை நல்லா கலந்ததும் நம்ம அரைச்சி வச்சிருக்க பாசிப்பருப்பு பவுடரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே நல்லா கலந்து கொடுத்துடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம இதை கலந்து கொடுத்துக்கணும். ஒரு நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது 1 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து கொஞ்சம் கலந்து கொடுத்துட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுறலாம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து கொடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா திக்காக வரும். இப்போது 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதில் ஜீனி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதே போல் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி திக்காகிற வரைக்கும் கலந்து கொடுத்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து கலந்து விட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து கலந்ததும் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் இது கூட சேர்த்து கலந்து கொடுத்து எடுத்துக்க வேண்டியதான். அவ்வளோதாங்க, சரியான பதத்தில் halwa ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே அருமையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸ்வீட்னா டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.